நீளாதுங்கஸ்தனகிரிதடீ சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசதசிரசித்தமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜி நிகழிதம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நமயிதமிதம் பூய ஏவாஸ்து பூயஹ. இந்த ஸ்லோகம் ஸ்ரீ பராசர பட்டர் அருளி செய்தது. ஆண்டாளுடைய திருப்பாவைக்கு முன்னே இது தனியனாக ஓதப்படுகிறது. தூங்கிக் கிடந்த கண்ணனை ஆண்டாள் துயில் எழுப்பினாள். நான் உனக்கே அடிமை, உனக்கும் உன் அடியார்களுக்கும் திருப்பணி செய்வதே நமக்கு முக்கியமான வேலை என்று ஆண்டாள் அவனிடத்தே தெரிவிக்கிறாள். அவள் பாமாலை பாடிக் கொடுத்தபடியாலே பாடவல்ல நாச்சியார் என்னும், பூமாலை சூடிக் கொடுத்தபடியாலே சூடிக் கொடுத்த நாச்சியார் என்னும் பெயர் பெற்றாள். அந்த ஆண்டாளுடைய சந்நிதி ஸ்ரீவில்லிபுத்தூரில் இப்போது நாம் ஏகாதசி மண்டபமாயும் கண்ணாடி அறையாகவும் விளங்குகிற இவ்விடத்தில் இருக்கிறோம். இங்கே சுற்றும் கண்ணாடி, ஆங்காங்கு வேலைப்பாடுகளோடு அமைந்த தூண்கள், நடுவிலே ரங்கமன்னாரும் ஆண்டாளும் கருடனும் எழுந்தருளியிருந்து சேவை சாதிக்கிறார்கள். ஆஸ்தானத்தில் இம்மூவரும் எப்போதும் இருப்பார்கள். ஆனால் இவ்விடத்துக்கு ஆண்டாள் ரங்கமன்னார் எழுந்தருளி ஏகாதசி தோறும் உற்சவம் கண்டருளுகிறார்கள். அதோடு மட்டும் அல்லாமல் ஆண்டாளுடைய திரு ஆடிப்பூர உற்சவம் 10 நாட்களும் இரவு பொழுதில் உற்சவம் முடிந்த பிற்பாடு ஆண்டாளும் ரங்கமன்னாரும் இங்குதான் எழுந்தருளி இருப்பார்கள். திருக்கல்யாண உற்சவம் பங்குனி மாதத்தில் நடக்கும். அப்போதும் ஆண்டாள் ரங்கமன்னார் இங்கு எழுந்தருளி இருக்கிறார்கள். இந்த கண்ணாடிகளை சுத்தும் பார்த்தோம் என்றால் பெருமானுடைய பளபளப்பு எல்லா கண்ணாடிகளிலையும் தெரிகிறது. அருகில நின்று நாம் சேவிக்கிறோம். நம்முடைய பிரதிபலிப்பும் எல்லா கண்ணாடியிலும் தோன்றுகிறது. பெருமாளும் எல்லா இடத்திலையும் தோற்றுகிறார், நாமும் எல்லா கண்ணாடியிலும் இருக்கோம். இருவரும் சமமாயிடுவோமா? நம்ம இந்த அளவுக்கு சேவிக்க வத்த வைபவமே அவனதாயிற்றே. கண்ணாடியும் படைத்து கண்ணாடியைப் போல பிரதிபலிக்கக்கூடிய நம்முடைய மனத்தையும் படைத்து அதில் பிரதிபலிப்பதற்காக வேண்டிய கருவிகளை எல்லாவற்றையும் படைக்கிறான் எம்பெருமான். இந்த கண்ணாடி அறையை பார்க்கிற சேவே பட்டு பட்டு தெரிக்கிறது இல்லையோ? ஒரு உருவம் மற்றொன்றுல பட்டு பட்டு தெரிக்கிறது, அது பலவாக தெரிகிறது. அதில் இருக்கிற உண்மை என்னன்னு புரிந்து கொள்ள வேண்டும். ஆங்கிலத்தில் ரிஃப்ளெக்ஷன் சொல்ற இல்லையோ, நம்ம மனசுலேயே திரும்ப திரும்ப ஒன்றை பத்தி நினைக்கிறோம், அது ரிஃப்ளெக்ஷன். இந்த கண்ணாடியில பார்த்தாலே அதைத்தான் புரிஞ்சுக்கிறோம்.
ஆனால் இன்னைக்கு நாம பார்க்க போற கீதை 3வது அத்தியாயத்தில் 40வது ஸ்லோகம், அதில் இருக்கிற அர்த்தமும் இந்த கண்ணாடி அறையும் பல விதத்திலையும் ஒத்து போகும். எப்படிங்கிறத மெதுவா பார்ப்போம். கீழே 39வது ஸ்லோகத்தில் கண்ணன் அர்ஜுனனை குறித்து காமம் ஆத்மாவை மூடுகிறது என்று சொன்னான். உடனே அர்ஜுனனுக்கு சந்தேகம் ஏற்பட்டது. எப்படி மூடுகிறது? எங்கு இருந்து கொண்டு மூடுகிறது? எதை கருவியாக கொண்டு, எதை வாகனமாக கொண்டு மூடுகிறது? காமம் நுட்டால் அது ஞானத்தின் ஒரு வேறுபாடு, அறிவின் ஒரு சிதைவு, ஆசை. அந்த ஆசை தனித்து நிற்குமா? ஏதோ ஒன்றை பற்றி கொண்டுதானே நிற்க வேண்டும். கோபம் யாரான ஒருத்தரை பற்றாமல் நிற்க முடியாது. ஆசை யாரேனும் ஒருத்தரை பற்றி கொள்ளாமல் இருக்க முடியாது. நான் இப்ப நின்னேன், நாம் பலவிதமாக தோற்றமளிக்க முடியாது. கண்ணாடி இருந்தால் தானே தோற்றமளிக்க முடியும். இது ஆசை. ஆசையே எங்கும் நிற்க முடியாது. அது தான் ஒரு இடத்தை பற்றி கொண்டு தானே இருக்க முடியும். கோபத்தை படம் வரையன்னா வரைய முடியாது. ஆசையை படம் வரைஞ்சு காட்டுன்னா வரைய முடியாது. ஆனா கோபம் உடையவன வரையலாம், ஆசை உடையவன வரையலாம். அதை போலத்தான் இப்ப அர்ஜுனன் கேட்டான், காமம் என்ன மூடுகிறது மூடுகிறதுன்னு சொன்னாயே, அது எங்கு இருந்து கொண்டு என்னை மூடும்? எதை கருவியாக கொண்டு என்னை மூடும்? அதுக்கு கண்ணன் இப்போ 40வது ஸ்லோகத்தாலே பதில் தெரிவிக்கிறான். இந்திரியாணி மனோபுத்திஹி அஸ்ய அதிஷ்டானமுச்யதே ஏதைஹி விமோகயதி ஏஷ ஞானமாவிருத்திய தேகினம். தேகினம் தேகத்தை உடையவனான ஜீவாத்மா தேகி. தேகினம் ஞானம் ஆவிருத்திய, இந்த ஜீவாத்மாவனுடைய ஞானத்தை மறைக்கிறது. மறைத்து ஏதைஹி ஏஷஹ விமோகயதி, இந்த காமமானது அவனை மயக்கமடைய செய்கிறது. ஆக ஜீவாத்மாவனுடைய ஞானத்தை காமம் மறைத்து அவனை மயக்கமடைய செய்கிறது. எது கொண்டு? ஏதைஹி இவற்றை கருவிகளாக கொண்டு. எவற்றை? இந்திரியாணி மனஹ புத்திஹி அஸ்ய அதிஷ்டானம் உச்சியதே. காமத்துக்கு இந்த மூன்றும் தான் அதிஷ்டானம். இங்க அதிஷ்டானம்னா என்ன அர்த்தம்னால், இந்த மூன்றையும் தன் வசைப்படுத்தி கொண்டு தனக்கு அடிமையாக்கி கொண்டு அதன் மூலமாகத்தான் ஆத்மாவனுடைய ஞானத்தை மறைக்கிறது. முதலில் காமம் இந்திரியங்களை தன் வசப்படுத்தி கொள்ளும். நம்முடைய புலன்கள் கண், காது, மூக்கு, நாக்கு, தோல் தொடு உணர்ச்சிக்காக இந்த ஐந்தும் தான் புலன்கள். இந்த புலன்களை காமம் தன்வசப்படுத்திக் கொள்ளும்.
அடுத்தது, இந்த அஞ்சும் இருந்தா மட்டும் போருமா? மனச தன்வசப்படுத்திக் கொள்ளும். என்ன, மனதுதானே நினைக்கிறது. இதெல்லாம் கருவிகளே தவிர இந்த கருவிகளை தூண்டி இன்ன வழி செல், இன்ன வழி செல்லாதே என்று மனம் தூண்டுகிறது இல்லையோ, காமம் அடுத்து மனத்தையும் தன் வசப்படுத்திக் கொள்ளும். மனசு கூட அடக்கியோடலாம், அடங்காமல் போகலாம். மூணாவது புத்தி. புத்திங்கிறது உறுதியை குறிக்கும். மைண்டுக்கும் இன்டலெக்சுவல் இன்டலெக்டுக்கும் வித்தியாசம் இருக்கும் இல்லையோ. அதனால ஒன்று புலன்களை குறிக்கும், அடுத்து மனதை குறிக்கும், அடுத்து புத்தியை குறிக்கும். புத்தினால் இன்னத்தை நான் அனுபவித்தே தீர வேண்டும் என்கிற உறுதி நம்மிடத்தில் ஏற்படுகிறது இல்லையோ, அந்த உறுதியான அறிவைத்தான் புத்தின்னு சொல்லுவோம். இதுல மனசுனாலும் நினைப்ப அறிவினுடைய ஒரு வெளிப்பாடுதான். புத்திங்கிற உறுதியும் அறிவினுடைய ஒரு வேறுபாடு தான். அதனாலதான் கிழிய பார்த்திருக்கோம், அறிவே நல்ல விஷயத்திலையும் போகும், தீய விஷயத்திலையும் போகும். அதுல நல்லத்தை தீயது எப்போதும் சாப்பிடுறதுக்கு பார்க்கும். நாம தான் இந்த நல்லத்துக்கு போஷாக்கான அன்னத்தை கொடுத்து இதை வளர்த்து விட வேண்டும். ஒரு குழந்தையை வளர்த்திருக்கிறச்சே எத்தனையோ வியாதிகள்லாம் வருது இல்லையோ. ஒரு நல்ல கதிர் வளரணும்னா பூச்சி பொட்டி எத்தனையோ தாக்கும் இல்லையோ. நமக்கு இப்படி தோணலாம், விதை விதைச்சாச்சு, தண்ணி ஊத்தியாச்சு, வளர்ந்துட்டு போக வேண்டியதானே, எதற்கு இந்த பூச்சி வருமா அந்த பூச்சி வேணுமா, இந்த பெஸ்டிசைட் அடிக்கணுமா, அதுவா இதுவான்னு யோசிக்க வேண்டாம். என்ன, இது உலக நியதி, அதுதான் நிறைய இருக்கும். அதிலிருந்து பயிரை காப்பாற்ற வேண்டியது நம் பொறுப்பு. அதே போல ஆத்மாவை பத்தின ஞானம் அது நல்ல பயிர் வளர்கிறா போலே, அதை தடுக்கிறதுக்காக மனசையும் புத்தியையும் இந்திரியத்தையும் காமம் தன்வசப்படுத்திக் கொள்ளும். தன் வசப்படுத்தினுட்டா இந்த ஆத்மாவனுடைய அறிவு எதையாவது கொண்டு நல்லத்தை நினைக்க வேணும் இல்லையோ, அதுக்கு மனசு தேவை. மனசு யாருக்கோ படுத்து கண் காது மூக்கு கொண்டு பகவானை தரிசிக்க வேண்டும், அதுவும் காமத்தின் கீழே படுத்து. உறுதி வேணும், அதுவும் காமத்தின் கீழே படுத்து. என்கிட்ட இருக்க வேண்டிய மூணு முக்கியமான சிப்பாய் அங்க படுத்து. அதனால முதல்ல என்னிடத்திலிருந்து இவர்களை காமம் பறித்துக் கொள்ளுகிறது. அந்த காமமும் யாருதோ அல்ல, என் காமம் தான். அப்படின்னு இந்த போராட்டம்லாம் எனக்குள்ளதாங்கிறத தெரிந்து கொள்ள வேண்டும். ஆக ஆத்மாவிடத்தே வெகு காலமாய் வாசனைங்கிற விதையாக இருக்கக்கூடிய காமம் எப்போதும் தன்னை சூழ்த்து கொள்ளுகிறது. இந்திரியங்களை தன் வசப்படுத்திக் கொள்ளும், மனச தன் வசப்படுத்திக் கொள்ளும், உறுதியை தன் வசப்படுத்திக் கொள்ளும். ஆக இந்திரியாணி மனோபுத்தி அஸ்ய அதிஷ்டானம் உச்சியதே ஏதைஹி, இந்த மூன்றையும் வைத்துக் கொண்டு ஏஷா இந்த காமமானது விமோகயதி ஆத்மாவை மயங்கச் செய்கிறது. ஆத்மா மயங்கி போடுறார். விமோகயதிங்கிற சொல்லுக்கு பொருள் அனாத்மனி ஆத்ம புத்தி அஸ்விய ஸ்வமிதியாமதின்னு சொல்லுவார்கள்.
என்ன மயக்கமடைய செய்யறதுன்னா நான் என்ன மயங்கி மூர்ச்சையா விழுந்துடுவேனா? அப்படி அர்த்தம் அல்ல. ஆத்மா மயங்குகிறதென்னால் ஆத்மா தனக்கும் உடலுக்கும் உண்டான வேறுபாட்டை அறியாமல் மயங்கி போகிறது. உடல் வேறு, அழியக்கூடியது. ஆத்மா மிக உயர்ந்தவன், அழியாதவன் என்ன எனக்கு தோண வேணும் இல்லையோ, அப்படி தோண விடாமல் விமோகயதி மயக்கமடைய வச்சுடுத்து என்ன தேகமேன்னு பிரமிக்க வைக்கிறது. தேகமே தான் நான், நான் வேறு தேகம் வேறு அல்ல என்று என்ன மயக்கமடைய செய்கிறதோ இல்லையோ, அதைத்தான் விமோகயதிங்கிறதுக்கு முதல் அர்த்தம். மற்றொரு அர்த்தம், தேகமே நான் நினைத்தேன், உடம்பே தான் ஆத்மான்னு தப்பா புரிஞ்சுட்டேன். அதோடு இல்லாமல் என்னோடது அல்லாததான எல்லா பொருட்களையும் என்னதுன்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டேனோ இல்லையோ. இந்த காமத்தினால என்ன நடக்கிறது பாருங்க, எதை எங்கெங்க பார்த்தாலும் என்னதுன்னு தோன்றது. உண்மையில அது எதுவுமே என்னதல்ல. இந்த உடம்பையே நான் ஒண்ணும் உற்பத்தி பண்ணலே, நடக்கிற ஒரு ஒரு செயல்களையும் எல்லாவற்றையும் நான் உற்பத்தி பண்ணலே, நானும் ஒரு கருவியாக இருக்கிறேன். அவ்வளவுதான் புரியறதே தவிர எல்லாவற்றையும் நானே செய்கிறேன். ஆனா நானே செய்யறா போலையும் என்னதுங்கிறா போலையும் மமகாரத்தை உருவாக்குறது சொல்லியோ, அகங்கார மமகாரங்களுக்கு ஆட்படுதல், தேகமே ஆத்மான்னு மயங்கி போதல், இதுதான் எனக்கு ஏற்படுகிற விமோகம். இந்த காமம் கடைசியில என்ன சாதிச்சுடுத்து? நான் அல்லாத உடம்பு நான் நினைக்க வச்சுடுத்து. முதல் குற்ற உணர்வு. அடுத்தது என்னதல்லாத எல்லாவற்றையும் என்னதுன்னு நினைக்க வைத்தது. இதெல்லாத்தையும் எது கொண்டு நினைக்க வைக்கிறது? இந்திரியங்களையும் மனசையும் புத்தியும். ஒரு வஸ்து ரொம்ப வசதியா இருக்கு, என்னதல்ல எனக்கு தெரியும், ஆனா கண் அதை பார்க்கிறது. இந்த காமம் என்ன பண்ணும்? கண்ணை தன்வசப்படுத்தி கொண்டு அந்த வஸ்துவை பார் பார் என்று தூண்ட ஆரம்பிக்கிறது. அந்த காமத்துக்கு வசமா என்னுடைய கண்ணு போயிட்டதுனாலே அதை இழுக்கிறதுக்கு என்னால முடியல. சரி, கண்ணை பொத்தி விடலாம் என்ன, மனசு அதை பார் பாருங்கிறது, மனசே அதை இழுத்து கொடுத்து. சரி, மனசை கட்டுப்படுத்திக்கலாம் என்ன, இதை பார்த்தாக வேண்டுங்கிற உறுதியான புத்தி அது என்னிடத்துல இருக்கே, அதையும் கட்டுப்படுத்தி கொண்டது. ஆகையால் இப்ப இந்திரியமும் மனசும் புத்தியும் எங்கிட்டே பெருமான அனுபவிக்கிறதுக்கு வேண்டிய கருவிகள். ஆனா அந்த கருவிகள் அத்தனையும் காம எடுத்து சொல்லியோ, அஸ்ய அதிஷ்டானம் உச்சதே, இந்த கருவிகளையே தனக்கு உதவுவையாக கொண்டு விமோகயத்யேஷ, இந்த காமம் இவனை மோகமடைய செய்கிறது. தன்னதல்லாததை தான் நுட்டும், தான் அல்லாத உடம்ப தான் நுட்டும், இப்படி எல்லாவற்றையும் நினைக்க வைக்கிறது. ஆக ஏதைஹி விமோகயதி ஏஷ ஞானமாவிருத்திய தேகினன், தேகி ஜீவாத்மாவனுடைய ஞானமாவிருத்திய ஞானத்தை மறைக்கிறது. உண்மையான ஞானம் ஆத்மா இனிது, மற்றவை இனிதல்லாதது.
அதை மூடிடுத்து. ஆனால் இப்ப என்ன எண்ணம் வந்துடுத்து? ஆத்மா இனிதல்ல, மற்றவை இனிது. அப்ப இனியதா இருக்க வேண்டியதெல்லாம் இனிதல்லான்னு நினைச்சு விட்டான், இனியதல்லாததையெல்லாம் இனிதுன்னு நினைத்து கொண்டான். இது ஒரு மயக்கம். அதனால ஞானமாவிருத்திய தேகினம், இந்த ஆத்மாவனுடைய ஞானத்தை மூடி மறைத்து அவனை மயக்கமடைய வைத்து தானே தேகம் நினைக்க வைத்து மேலும் மேலும் தூண்டுகிறது. ஆழ்வார் ஒரு பாசுரத்திலே தெரிவித்தார், எங்கனேயோ அன்னமீறுகால் என்ன முனிவது நீர் நங்கள் கோல திருக்குறுங்குடி நம்பிய நான் கண்டபின் சங்கினோடும் நேமியோடும் தாமரை கண்களோடும் செங்கனிவாய் ஒன்னினோடும் செல்கின்றது என் நெஞ்சமே. பெருமான சேவித்தேன், என் நெஞ்ச அவனோட போயிடுத்து, என் உறுதி அவனோட போயிடுத்து, என் கண்காது மூக்கு அவனோட போயிடுத்து. மற்ற பேர்லாம் இப்ப ஆழ்வாரை பார்த்து சொன்னாலாம், என்னத்துக்கு திரும்ப திரும்ப பெருமாள் பெருமாள்னு ஓடுறே, நில், அவசரப்படாதேன்னா. நீங்க சொன்னதை நான் கேட்டுக்கணும்னா என் காது என்கிட்ட இருக்கணும் இல்லையோ, நீங்க சொன்னதை நினைச்சு நான் ஒத்துக்கணும்னா என் மனசு என்னிடத்துல இருக்கணும் இல்லையோ, அது எதுவுமே என்கிட்ட இல்லை, எல்லாத்தையும் பகவான் பறிச்சு விட்டார். அப்ப இப்ப ரெண்டு பேர், ஒன்று காமம், இன்னொன்னு பகவான். நம்ம கிட்ட இருக்கிறது ஒரு நெஞ்சு தான், ஒரு புத்தி தான், சில இந்திரியங்கள் தான். இது இத்தனையும் யார் தங்கள் வசப்படுத்திக் கொள்ள போகிறார்கள் என்பது கேள்வி. காமன் தன் வசப்படுத்தி கொடுத்துனா அப்ப நம்ம காம வழி போய் ஆத்ம ஞானமே இல்லாம துன்பப்படுவோம். பகவான் தன் வசப்படுத்தி விட்டார்னா அப்பவும் காமம் வரும், கிருஷ்ண காமம் வரும், பகவத் காமம் வரும். பகவத் காமத்தை தான் பக்தின்னு சொல்லுகிறோம். ஆண்டாளும் பாசுரத்தில் கருப்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ திருப்பவள செவ்வாய்தான் தித்தித்திருக்குமோ. கற்பூரம் பச்சை கற்பூரமா, தாமரை புஷ்பமா, செவ்வாய் திரித்திருக்குமா, இது தித்திப்பா இருக்குமா, எப்படி இருக்கும், மூக்குக்கு நன்னா இருக்குமா, நாக்குக்கு நன்னா இருக்குமா, எல்லாம் கேட்கிறாளோ இல்லையோ. அப்ப நாக்குக்கும் மூக்குக்கும் கண்ணுக்கும் காதுக்கும் விருந்துண்டு. அதை எதை விருந்தாக்குகிறோங்கிறது தான் கேள்வி. பகவத் விஷயத்தை விருந்தாக்கினோம்னால் இதோ கண் கொண்டு மூணு பேரையும் சேவிச்சுக்கிறோம் இல்லையோ. நடுவிலே ரங்கமன்னார், ஒரு பக்கத்தில் ஆண்டாள், மற்றொரு பக்கத்தில் கருடன். இவர்களுக்கும் கண்ணுக்கு விருந்தா தான் இருக்கா. ஆனா இதை விருந்துங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும் இல்லையோ. அப்படி இல்லாமல் என்னுடைய ஆத்மாவுக்கு தகுந்த விருந்து இதுதான் தெரிந்து கொள்ளாமல் என் உடலுக்கு தகுந்த விருந்து எதுவோ நினைச்சு விடுறோம். உடலுக்கு தகுந்த விருந்து கண்டதை சாப்பிடுறது, ஆத்மாவுக்கு தகுந்த விருந்து பெருமானுடைய துளசியை சாப்பிடுறது. ஆனா நான் அதை சரிவர புரிஞ்சுக்கணும் இல்லையோ. அதை புரிஞ்சு கொள்ள ஒட்டாமல் தான் அனாதி காலமா நம்மோட இருக்கிற காமம் நம்மை மூடிக்கொண்டே இருக்கிறது. அதை ஜெயிப்பதற்கு வழி தேடுவாய் என்று 40வது ஸ்லோகத்தில் கண்ணன் தெரிவித்தான். இது காலம் காமம் எப்படி மூடுங்கிறத பத்தி நிறைய சொல்லிட்டார். இனிமேல் தான் அந்த காமத்தை ஜெயிப்பது எப்படி என்று அடுத்த ஸ்லோகத்திலிருந்து தெரிவிக்கிறான். கண்ணாடி அறையோடே ஆண்டாள் ரங்கமன்னார சேவித்து நம் காமத்தை ஜெயிப்போம்.